ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் நடக்கணும், ஒரு பெண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறணும் அப்படின்னாக்கா அதுக்கு குரு பார்வை வேணும். குரு பலன் இருந்தாதான் கல்யாணம் நடக்கும். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த இல்லற வாழ்க்கை என்கின்ற அந்த தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லபடியா ஸ்மூத்தா போகணும் அப்படின்னாக்கா அங்க சுக்கிர பகவானுடைய தயவு தாட்சண்யம், கருணை கடாட்சம் தேவைப்படுது. சோ அதனாலதான் அவர் கலத்திரக்காரகன், எல்லா ராசிக்கும் கலத்திரக்காரகன். ஆனா உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா 4 என்கின்ற சுகஸ்தானாதிபதியாகவும் வராரு, 9 என்கின்ற பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வராரு. சுக்கிர பகவான் வந்து மத்த எல்லா ராசியை விடவும் ரொம்ப ஒரு திக்கா, நல்ல ஒரு திக்கஸ்டா, நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறத பாத்தீங்கன்னாக்கா உங்க கும்பராசிக்கு தான். ஏன் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் அண்ட் உங்க ராசிநாதன் சனி பகவான் நண்பேண்டா அந்த ரேஞ்சு. அதனாலதான் இப்போ அவரு தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. மீன ராசிக்கு உங்க ராசிநாதன் சனி பகவான், ஐ மீன் சுக்கிர பகவானுடைய நண்பன் சனி பகவான் போன உடனே சும்மா இருப்பாரா? அது மட்டும் இல்லாத சுக்கிர பகவானுக்கே தலைவன் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான்.